அனைத்து நமது இனமான முத்தரையர் உறவு சொந்தங்கள் அனைவருக்கும் இனியதோர் மதிய நேர வணக்கங்கள். இன்றைய தினம் எதற்காக இந்த காணொலின்னு பார்த்துட்டோம்னா, வருகின்ற ஜனவரி 25, 2026 திருச்சியில தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடை வாழும் பேரரசர் சமநீதி போராளி அண்ணன் KK Selvakumar அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாநாட்டிற்கான பணிகளை அனைத்து மாவட்டங்கள்லையும் மிகச்சிறப்பாக நடைபெற்று இருக்கு. இதற்கிடையில ஒவ்வொரு கிராமங்கள்லையும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திற்கும் தலைவர் அவர்கள் நேரடியாக சென்று அழைப்புதல் வைத்து வர்றாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இன்னைக்கு ஒவ்வொரு பகுதிகளுக்கு போனாங்கன்னா நைட்டு 12 மணி, 1 மணி, விடிய காலைல 3 மணி, 4 மணி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இந்த மக்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு, அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் தலைவர் கேட்டுக்கிட்டு அந்த அழைப்புதலையும் கொடுத்து வர்றாங்க. நீங்க திருச்சியில நம்ம சமூக மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி. கடந்த 2021 மாநாடு நடந்தப்ப மதுரையில தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாடு நடைபெற்றப்ப லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த லட்சக்கணக்கான மக்கள் கலந்துகிட்டதுக்கு பின்னாடி சமநீதியாரோட உழைப்பு கிட்டத்தட்ட 1000 கிராமங்களுக்கு மேல தலைவர் அவர்கள் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து அழைப்புதல் வைத்து எல்லா பொறுப்பாளர்களோட ஏகோபித்த ஒரு உழைப்பினால மிகப்பெரிய ஒரு கூட்டம் திரண்டுருச்சு. அதற்கு முன்னாடி 2019 அதே மாதிரியே மிகப்பெரிய கூட்டம் திருச்சியில் நடந்த அரசியல் மீட்பு மாநாடு அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டுக்கும் திரண்டிருந்தாங்க. இப்ப இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சில சமூக விரோத கும்பல், அதாவது இந்த முத்தரையர் சமூகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சில அமைப்புகள் பொறுத்து கொள்ள முடியாம இந்த மக்கள் ஒன்று கூடுவதையும் இந்த மக்களோட அரசியல் அதிகாரத்தை மீட்பதற்காக தலைவர் எடுத்து வரும் இந்த முயற்சிகளை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் திட்டமிட்டு இந்த வதந்திகளை பரப்பிக்கிட்டே வர்றாங்க. தலைவர் அப்படி இப்படி, இதனால ஒன்றும் நடக்க போறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பல் இந்த 10 ஆண்டு காலத்துல இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை, இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்களுக்கான பாதுகாப்பு அரணாக இந்த 10 ஆண்டுகளில் உருவாக்கிய இந்த ஒரு பக்குவத்தை, இந்த ஒரு சூழலை ஏன் இத்தனை ஆண்டு காலம் சுதந்திரத்திற்கு முன்பாக 1905 முதல் முத்தரையர் சங்கங்கள் எத்தனையோ சங்கங்கள் இருந்தாலும் இந்த சமூகத்திற்கான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியல.
இதே ஒரு சில சமூக அமைப்புகள், நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இதனால் வரைக்கும் நீங்க சுதந்திரமா எங்கேயுமே கொடியேத்துனதில்ல, சுதந்திரமா பொதுக்கூட்டம் போட்டதில்ல, சுதந்திரமா நீங்க நடமாடினதில்லை. ஆனா இன்றைக்கு தலைவர் அவர்கள் உருவாக்கிய இந்த ஒரு பெயர், இந்த சமூகத்திற்கான அங்கீகாரம், இந்த சமூகத்தின் மீது காவல்துறையா இருக்கட்டும் அதிகாரிகளா இருக்கட்டும் எல்லாருமே வைத்திருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை, இன்னைக்கு நீங்களாம் வேலை செய்ய முடியுது, நீங்க வேலை செய்யுங்க, அதை பத்தி நம்ம ஒன்றும் சொல்லவில்லை. ஆனா ஒரு அமைப்பினை, ஒரு தலைவரை இழிவுபடுத்தியோ அந்த அமைப்பில் பயணிக்கக்கூடிய சமூக பணியாளர்களை, சமூக பற்றாளர்களை, பெண்களை கேவலப்படுத்தி தான் நீங்க அமைப்பை வளர்க்கணும்னு சொன்னா இதை விட ஒரு கேவலமான செயல் வேற எதுவுமே இல்லை. 1000 பேர் வெளியில இருந்து பேசிட்டு இருக்கான், அவன்லாம் ஒரு நாளும் பேச வக்கற்ற துப்பற்ற இந்த சமூகத்துல அமைப்புன்னு வச்சிருக்க ஒரு சில நாதாரிகள் அவங்கெல்லாம் பேசுறதுக்கு வழி இல்லாம இந்த சமூகத்துக்குள்ளேயே என்ன நடக்கும், இந்த சமூகத்துக்குள்ளேயே என்ன சின்ன சின்ன மனக்குறைகள், வேறுபாடுகள், மனக்கசப்புகள் வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் அமைப்பா இருந்தாலும் சின்ன சின்ன மன ஸ்தாபங்கள் வந்து இருக்கத்தான் செய்யும் ஒவ்வொரு பொறுப்பாளர் மத்தியிலும். இவர்களை இந்த அதை பயன்படுத்திக்கிட்டு, அந்த மனஸ்தாபத்தை பயன்படுத்தி பெண்களை வைத்து பேச வைத்து ஒரு சில அமைப்புகள்ல இருக்கக்கூடிய, இல்ல தமிழ் தேசம் இல்ல மற்ற ஒரு சில முக்கியமான அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறது, அவர்களுக்கு கார் தர்றேன் பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி பேசுறது, இன்னொருத்தங்க ஒரு கட்டுக்கோப்பா கொண்டு போய் கொண்டிருக்க அமைப்பை வந்து சீர்குலைக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் எந்த விதத்துல ஏற்புடையன்னு தெரியல. உங்களுக்கு தைரியம் என்று இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஆண்மைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அறிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க ஒவ்வொரு இளைஞர்களையும் உருவாக்கணும். இன்னொருத்த உருவாக்கி வச்சிருப்பான், அந்த உருவாக்கின அந்த பேரை அந்த இளைஞர்களை நான் கொண்டு போய் வச்சுட்டு நான் வேலை செய்ய வச்சிருவேன்னு சொன்னா இது எந்த மாதிரி? எதனால் வரைக்கும் ஒரு லெட்டர் பேடு கூட வெளியிட தெரியாமல் இருந்த இந்த தற்குறிகள் தான் இன்னைக்கு தலைவரை பத்தி தப்பா பேசுறாங்க. இதே இங்கே இருந்துகிட்டு தலைவரை பத்தி, தலைவர்கிட்டயே இருந்துகிட்டு அவங்களோட அந்த செயல்பாடுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எப்படி ஒரு அமைப்பை கட்டுக்கோப்பை கொண்டு போறாங்க, எப்படி வழி நடத்துறாங்க, இதை ஃபுல்லா கத்துக்கிட்ட இந்த ஒரு சில ஜென்மங்கள், இங்க இருந்து போன ஜென்மங்கள் அங்க போயிட்டு இப்பதான் அவங்களுக்கு வேலை செய்யறேன்னு சொல்லி ஒரு சில வேலைகள்லாம் செய்யறாங்க. நீங்க வேலை செய்யுங்க, செய்யாம போங்க, என்னமோ பண்ணி தொலைஞ்சிட்டு போங்க, அதை பத்தி நம்ம ஏன்னா அந்த சமூகத்திற்காக அல்லும் பகலும் வருஷம் 365 நாளும் 24x7 இந்த சமூகத்திற்காக வேலை செய்யக்கூடிய சமநீதியார் அவர்களோடு சமநீதியார் தம்பிகள் லட்சக்கணக்கான தம்பிகள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். தலைவர் அவர்கள் எந்த வழியில நம்மளை கூட்டி போயிருக்காங்களோ அந்த வழியில மிகச்சிறப்பான முறையில இந்த மக்களோட நல்லது கெட்டது எல்லாத்துலயும் போய் நின்றுட்டு இருக்கோம். எங்க பிரச்சனைனாலும் மொத ஆளா போய் நின்று எங்க உயிரையும் பணைய வைத்து தான் ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம எதிர்த்து அரசியல் செய்து இந்த மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாங்க பேசி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியலாட்டினா நீங்க அமைப்பு வச்சிருக்க விட்டுட்டு வேணா போயிருங்க. ஏன்னா இந்த விமர்சனம் பண்றது, நீங்க விமர்சனம் பண்றதுனால ஒன்னும் ஆப்புறம் இல்லை. ஆனா நம்ம அமைப்பை சேர்ந்தவர்கள், தமிழ் தேசத்துல இருக்கக்கூடியவங்களோ வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தில் இருக்கக்கூடியவங்களோ, ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இந்த விமர்சனங்களுக்கு தயவு செய்து நீங்க பதில் அளிக்க வேண்டாம். ஏன்னா உதாரணத்துக்கு தான் சொல்றேன், ஒரு சாக்கடை ஒன்று இருக்கு, அந்த சாக்கடை என்னடா அப்படி சாக்கடையா இருக்கு, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அதுல நீ கல்லை விட்டு எரிஞ்சு பார்க்கலாம், இல்ல சும்மா இருக்கன்னு ஒரு நாய் மேல கல்லை விட்டு எரிஞ்சு பார்க்கலாம்னு சொன்னா, அது சாக்கடையில கல்லை விட்டு எரிஞ்சாலும் நம்ம மேலதான். நம்ம ஒயிட் ஷர்ட் போட்டு நீட்டா திருறோம், இந்த மக்களுக்காக சமூக பணி செஞ்சுக்கிட்டு திர்றோம். இதை சீர்குலைக்க நினைக்கிறவங்க தான் அந்த சாக்கடை மாதிரி அமைப்புகள். அந்த அமைப்பு மேல நீ கல்லை விட்டு எரிஞ்சு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த சாக்கடை நம்ம மேல பட்டு நம்ம தான் நாரிக்குவோம். அதனால நம்மளோட பாலிடிக்ஸ் டீசென்ட் ஆனது, இந்த மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை மீட்பதற்கான பாலிடிக்ஸ். அவங்க பண்றது வந்து சுயநலமான பாலிடிக்ஸ். இதனால் வரைக்கும் பணத்தை மட்டுமே வாங்கி கொண்டு சுரண்டி கொண்டு திமுக இடமோ அதிமுக இடமோ பிற கட்சிகளிடமோ பல கோடிகளை பணங்களை மட்டுமே வாங்கி கொண்டு இந்த ஒரு சில அமைப்புகள் இன்றைக்கு இந்த மக்களை அரசியல் அதிகாரத்தை இன்னைக்கு தலைவராக இருக்கட்டும், இல்ல கவுன்சிலர் ஆக்கணும், சேர்மன் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆக்கணும், மினிஸ்டர் ஆக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கனவோடு அந்த கனவை நிஜமாக்கும் விதமாக இன்றைக்கு தமிழகம் முழுவதுமே களமாடி இந்த மக்களை அரசியல் படுத்தி கொண்டிருக்கிற பொறுத்து கொள்ள முடியாத நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் பொறுத்து கொள்ள முடியாம தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் நீங்க கவனத்துல நீங்க மக்களாகிய நீங்கள் எடுத்துக்கொள்ளணும், என்ன மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு. இந்த மக்களுக்காக உண்மையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சமநீதியார் அவர்கள் திருச்சியில ஜனவரி 25, 2026 இந்த மக்களுக்கான அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை மீட்பதற்கான மாநாடை போட்டிருக்காங்க. லட்சம் லட்சம் இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் இந்த மாநாட்டில் எல்லாருமே கலந்துக்கிட்டு இந்த மாநாடை நீங்க வெற்றி அடை செய்ய வேண்டும். 1008 விமர்சனங்கள் வரும். ஆனா இந்த விமர்சனத்துக்கெல்லாம் காரணம் உழைப்பு. இந்த உழைப்பு ஒன்று இருக்கும்போது அதை தூக்கி சில பேர் கல்லெரிச்சல் எரிஞ்சு பார்க்கறான். இதற்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கவே வேணாம். நம்மளோட பணி மாநாட்டு பணி, சுவர் விளம்பரம் எழுதணும், பிளக்ஸ் வைக்கணும், இந்த மக்களை சந்தித்து அந்த மக்களிடத்துல மாநாடு சம்பந்தமா பேசணும், இந்த மக்களை கூட்டிட்டு வர்றதுக்கான வாகன ஏற்பாடுகள் பத்தி பேசணும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு பகுதிகள், ஒவ்வொரு தொகுதியா இருக்கட்டும், மாவட்டமா இருக்கட்டும், எத்தனை எத்தனை மக்களை நம்ம அழைச்சிட்டு வர போறோம் அப்படின்ற பணிகளை செய்யணும். இது போக அங்க மாநாட்டு பணின்றது குறைந்தது ஒரு 10 நாள் பணின்னு இருக்கும். அந்த மாநாட்டு திடலை ஏற்பாடு பண்றது கிட்டத்தட்ட 1.5 கோடி 2 கோடி ரூபாய்க்கு பக்கத்துல அந்த மாநாட்டிற்கான செலவு மட்டுமே ஆகும். இந்த மாநாட்டுக்கான நிதிகள் வேணும். ஏன்னா யாரும் இங்க பணக்காரர்கள் இல்லை. தலைவர் தொடங்கி கீழே இருக்கக்கூடிய தொண்டர், இன்னைக்கு நானா இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய எந்த பொறுப்பாளரா இருக்கட்டும், யாரும் இங்க வசதி படைத்தவர்கள் அல்ல.
எல்லாருமே அன்றாடம் ஏதோ ஒரு சூழல்ல சம்பாதிக்கக்கூடிய பணங்களை வைத்து இந்த சமூகத்தை மேலே உயர்த்த வேண்டும் என்ற மிகப்பெரிய உன்னதமான பணியில தான் நாங்க எல்லாருமே ஈடுபட்டிருக்கோம். இதற்கு மக்களாகிய நீங்கள், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மக்களாகிய பொதுஜன மக்கள், முத்தரையர் சமூக மக்கள் இல்லை பிற சமூகம், எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களா, நட்பு சமூகங்கள் எந்த சமூகங்களா இருந்தாலும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாரும் தயவு செய்து உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த மாநாட்டிற்கு பெருந்திரளாக திரண்டு நாங்கள் அனைவரும் KKS அவர்கள் பின்னால் நிற்கிறோம், இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை கொடுங்கள். நாங்கள் அது எந்த கட்சியா இருந்தாலும் இல்லை சுயேட்சை எந்த இதா இருந்தாலும் தலைவர் பின்னால் நாங்கள் நிற்கிறோம். நீங்கள் எங்க தலைவர்களுக்கான இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை கொடுத்து விட்டால் நாங்கள் உங்களுக்கான விஷயங்களை நாங்கள் கொடுப்போம் அப்படின்றத எல்லோரும், எல்லா அரசியல் திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் எந்த கட்சியா இருக்கட்டும் அவர்களுக்கு நாம் வெளிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய ஒரு கட்டாயம் இருக்கு. அதற்கு லட்சோப லட்சம் இளைஞர்கள், லட்சோப லட்சம் பெரியோர்கள், தாய்மார்கள், குறிப்பாக பெண்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்கணும். அது மட்டும்தான் இந்த விமர்சனங்களுக்கும் இந்த பலவிதமான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல எழுதக்கூடிய இந்த வதந்திகளுக்கும் மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கக்கூடியது மக்கள் திரள வேண்டும் இந்த மாநாட்டிற்கு அப்படின்றது என்னோட அன்பான வேண்டுகோள். அதே மாதிரி மாநாட்டு பணிகளை சிறப்பாக செய்யுங்க. இத்தனை நாளாக நம்ம பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு மிகப்பெரிய ஆதங்கம், என்னடா இப்படியெல்லாம் எழுதுறாங்க, இப்படியெல்லாம் எழுதுறாங்க. 2019 எழுதுனா எச்சி கிளாஸ் கழுவுறவன் எட்டி மாநாடு நடத்துறான், அந்த மாநாட்டுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி எழுதுறான். அண்ணா அந்த மாநாட்டிலேயே பேசியிருந்தார், எச்சி கிளாஸ் கழுவுனாலும் இந்த மக்களை எந்த இடத்துலையும் காட்டி கொடுத்தது இல்லடா, கூட்டி கொடுத்தது இல்லடா. அதே தான் நம்மளும் சொல்லுவோம். இன்ன வரைக்கும் இந்த சமூகத்தை எங்கேயும் காட்டி கொடுத்ததில்லை, கூட்டி கொடுத்ததில்லை. இந்த மக்களுக்கான அரசியலை எப்படி வெல்வது அப்படின்ற ஒரு யூகத்தை தான் வகுத்து ஒரு மிகச்சரியான திட்டமிடலோட நம்ம அடுத்தடுத்து பயணிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு பாரத பிரதமர் திருச்சி வரும்போதெல்லாம் தலைவர் அவர்களை சந்தித்து கைக்குலுக்கி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா இது மிகப்பெரிய மாற்றம். இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தலைவர் அவர்களை KKS அவர்கள் தமிழ் தேசத்தை வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தை புறக்கணிச்சுட்டு இந்த தமிழகத்துல அரசியல் செய்ய முடியாதுன்ற ஒரு சூழலை உருவாக்கியாச்சு. இந்த முத்தரையர் சமூகத்தை புறக்கணிச்சுட்டு அரசியல் செய்ய முடியாதுன்ற சூழலை உருவாக்கியாச்சு. இந்த திட்டம் முழுவதுமாக தலைவர் வகுத்துள்ள ஒவ்வொரு திட்டங்களும் இந்த சமூகத்திற்கான அரசியல் திட்டங்கள் அனைத்து வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஓரணியில் திரள வேண்டும். சின்ன சின்ன அமைப்புன்னு சொல்லி ஆளாளுக்கு வருவான், பின்னாடியெல்லாம் போய் இந்த சமூகத்தை மேலும் மேலும் கீழே கொண்டு போயிடாங்கன்றதான் என்னோட அன்பான பணிவான வேண்டுகோள். எல்லோரும் ஜனவரி 25, 2026 திருச்சியில ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டிலே லட்சம் இளைஞர்களோடு உங்களை நாங்கள் சந்திப்போம். எல்லோருமே கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு விமர்சனங்களுக்கு இனிமேல் யாரும் பதில் சொல்ல வேண்டாம். நம்மளுடைய வெற்றி என்பது மாநாடு வெற்றி, மாநாட்டு பணி. இதை மட்டும் சிறப்பாக செய்வோம். இனிவரும் காலங்களில் நாம தமிழ் தேசத்திற்கும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்கும் இந்த முத்தரையர் சமூகத்திற்கும் அடுத்தடுத்து வெற்றி பாதை, இந்த வெற்றி பாதையை நோக்கி அனைவரும் செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் மாநாட்டு நெருங்கும் போது நம்ம மிகப்பெரிய ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணுவோம் இந்த மாநாட்டு தொடர்பாக. நன்றி.